சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்னென்ன செய்திகளை சொன்னார்களோ அந்த செய்திகளை இன்றைய தினத்தை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கவிருக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் இரவு தொழுகையை தொழுதுவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிய வேண்டும் என்ற நன்னோக்கிலே நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுவனத்தை நோக்கி ஓர் சுற்றுலா என்னும் தலைப்பில் சொர்க்கம் சம்பந்தமான சில தகவல்களை நாம் அறிந்து வந்தோம். தொடர்ச்சியாக சொர்க்கத்தை பற்றின செய்திகளை இன்ஷா அல்லாஹ் ஒரு 6 நோன்பு வரைக்கும் தொடர்ச்சியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். அதில் கடைசியாக ஒரு முஸ்லீமுடைய இலக்கு சொர்க்கம்தான். சொர்க்கத்தை இலக்காக கொண்டுதான் ஒரு முஸ்லீம் வாழ வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்தாங்க என்பது சம்பந்தமான செய்திகளை ஆதாரத்துடன் தொடர்ச்சியாக நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நம்ம <clears throat> சொர்க்கத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சொர்க்கத்துக்குள்ள நம்ம நுழையும் போது, சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு என்னென்ன செய்திகளை சொன்னார்களோ அந்த செய்திகளை நம்ம என்ன செய்ய இருக்கிறோம், இன்றைய தினத்தை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக ஒருத்தர் சுவனத்துக்குள்ள நுழையும் போது எந்த அடிப்படையில் எந்த தோற்றத்தில் இருப்பாங்க என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்த தோற்றத்தில் இருந்தாங்களோ, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தார்களோ அதே போன்றுதான் சுவனத்தில் நுழையும் போது ஒவ்வொரு சொர்க்கவாசிகளும் இருப்பாங்க. இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படின்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது சொல்றாங்க, ஹலக்கல்லாஹு ஆதம அலா சூரத்தி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தன்னுடைய சாயலில் படைத்து விட்டு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். படைச்சிட்டு சொல்றான், மலக்குமார்கள்ட்ட போய் நீங்க வந்து சலாம் சொல்லுங்க, முஹம்மன் சொல்லுங்க என்று சொன்ன உடனேயே சொல்லிட்டு போய் அவங்க அந்த வாழ்த்து செய்தியை நீங்க பெற்றுக்கொண்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். இவங்க போய் அஸ்ஸலாமு அலைக்கும் முஹம்மது, நம்ம சொல்றோமே சலாம், இந்த சலாம் இது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி தான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும்போது மலக்குமார்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லா என்று சொல்லி எக்ஸ்ட்ராவா சொல்றாங்க. இந்த அல்லாஹ்வுடைய ரஹமத் கிடைக்கட்டும் என்ற அந்த செய்தியையும் எக்ஸ்ட்ராவா சொல்லிட்டு இவங்க அந்த செய்தியை பெற்றுக்கொண்டு வராங்க. வந்ததுக்கு பின்னாடி சொல்லப்படுது, இதுதான் உங்களுக்கும் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்களுக்கும் உரிய முஹம்மன் சலாம், முஹம்மன் வாழ்த்து சொல்றது இருக்குதே, இது வந்து முஸ்லீம்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து அதற்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய வார்த்தை வந்து இதுதான், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்றது. இந்த செய்தியை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளில் ஒவ்வொருத்தரும் சொர்க்கத்துக்குள்ள நுழையும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போன்றுதான் நுழைவாங்க. அவங்க படைக்கப்படும் போது 60 முழம் இருந்தாங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நம்முடைய ஹைட்ல இருக்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதன், நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படும் போது 60 முழம் இருக்கிறாங்க. அப்ப சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சொர்க்கவாசிகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்துல கிட்டத்தட்ட அந்த 60 முழத்துல தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ள போகக்கூடிய ஹைட் வந்து 60 முழம். சொர்க்கத்துக்குள்ள போகும்போது அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும், தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்றது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. முகம் வந்து சொர்க்கத்தில் நுழையக்கூடிய சாரார்ல வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு சாரார் நுழைவாங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு குரூப், அடுத்த ஒரு குரூப்னு சொல்லி தான் சொர்க்கத்துக்குள்ள நுழைவாங்க. அப்ப இதுல முதலாவதாக நுழையக்கூடிய சாராருடைய முகம் வந்து பௌர்ணமி நிலவை போன்று பிரகாசமானதாக இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு பளிச்சுண்டு ரசூலுல்லாஹ் உதாரணங்களை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி. பொதுவாலேயே சொர்க்கத்தை நான் ஆல்ரெடி நேற்று சொல்லிட்டேன், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சகல விஷயங்களும் நம்முடைய கற்பனைக்கு அப்பால் பட்டு தான் இருக்கும். நமக்கு ஓரளவு தான் கற்பனை பண்ணலாம், அதை மீறி நம்முடைய கற்பனை திறன் வந்து அதுக்கு அங்கே போகாது. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை பற்றி பேசும்போது ஓரளவு தான் நமக்கு இமேஜின் பண்ணி பார்க்கலாமே தவிர அதை மீறி நம்மளால போக முடியாது.
அப்ப முகம் எப்படி இருக்கும்னு கேட்டா பூரண சந்திரனை போன்று பிரகாசமாக இருக்கும், எல்லாரும் பளிச்சுன்னு இருப்பாங்க. அதே போல இரண்டாவது சாரார், இரண்டாவதாக நுழையக்கூடியவர்கள் வந்து விண்ணில் பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரத்தை போன்று காட்சி அளிப்பார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அங்க அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முடி வாடுறதுக்கு கொடுக்கக்கூடிய சீப்பு இருக்குதே, அந்த சீப்பு வந்து தங்கத்திலான சீப்புகள் தான் இருக்கும். ஒன்று ஃபர்ஸ்ட் வந்து முகம் வந்து பிரகாசமாக இருக்கும், அடுத்தது அதாவது சந்திரனை போன்று இருக்கும். அடுத்ததாக ரெண்டாவது சாரார் சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடியவர்கள் வந்து நட்சத்திரத்தை போன்று மின்னுவார்கள். அங்க வந்து முடிவாடுறதுக்கு அந்த வழங்கப்படக்கூடிய சீப்பு இருக்குதே, அது வந்து தங்கத்திலான சீப்பாக இருக்கும். அது போக சொர்க்கத்தில் வரக்கூடிய வேர்வை இருக்குதே, அந்த வேர்வை கஸ்தூரி மணத்துல இருக்கும். இங்க மாதிரி வேர்வை வந்து துர்நாற்றம் வீசாது, அங்க வந்து வேர்வை தான் வரும். அந்த வேர்வை எப்படி இருக்கும்னு கேட்டா கஸ்தூரி மணத்துல இருக்கும். அங்க வந்து மலை ஜலம் கழிக்க மாட்டாங்க. அங்க வந்து சொர்க்கத்துல வந்து டொய்லெட்டுக்கு போற வேலை இருக்காது, அதே போல சிறுநீர் கரிக்கிற வேலை இருக்காது. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அங்க சளி பிரச்சனையும் இருக்காது. மூக்கு சிந்தனம்ன்ற மாதிரி தேவையோ எச்சி துப்பணம்ன்ற மாதிரி தேவையோ எதுவுமே இருக்காது. அங்க வாரது என்னன்னு கேட்டா ஒரு சஹாபி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அது எப்படி மலஜலம் கழிக்காம எப்படி இருக்க முடியும்? சொர்க்கவாசிகள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள் உண்ணுவார்கள், குடிப்பார்கள், எல்லாமே செய்வாங்க. அப்ப சஹாபி கேட்குறாங்க, சாப்பிட்டேன்னு சொன்னா பாத்ரூம் போத்தானே வேணும், தண்ணி குடிச்சான்னு சொன்னா யூரின் போத்தானே வேணும், சாப்பிட்டேன்னு சொன்னா டாய்லெட் போத்தானே வேணும், அது எப்படி யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அங்க வந்து அதெல்லாம் இருக்காது. அதுக்கு பதிலாக என்ன நடக்கும்னு சொன்னா தண்ணி குடிக்கும் போது அது வந்து வேர்வையாக வெளியேறும். பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா ஹீட் அடிக்கிற டைம்ல வந்து யூரின் போற பிரச்சனை ரொம்ப குறைவாக இருக்கும். குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமாக யூரின் போற தேவை இருக்கும். ஏன், என்ன காரணம்? அந்த டைம்ல வந்து நாங்கள் அந்த வேர்வை வந்து உடம்புல வெளியேறாது. வேர்வை உடம்புல வெளியேறாம இருக்கிறதுனால அந்த அழுக்குகள் வந்து சிறுநீராக என்ன செய்யும், வெளியேறி போகும். அப்ப ரசூலா சொல்றாங்க, அங்க சொர்க்கத்துல என்ன நடக்கும்னு சொன்னா அதுக்கு பதிலாக தான் வேர்வை வரும். அந்த வேர்வையும் துரு நாற்றமா இருக்குமான்னு சொல்லி பார்த்தா கஸ்தூரிய போல ஸ்மெல்லா தான் இருக்கும். டொய்லெட் போறதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க, அங்க வந்து ஏப்பம் போகும். டொய்லெட் வந்து எப்ப போகும்? சாப்பிடக்கூடிய சாப்பாடு எதெல்லாம் ஜீரணமாகாதோ அதுதான் டொய்லெட்டாக போகும். சொர்க்கத்தில் அந்த பிரச்சனையே இருக்காது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்தில் வந்து நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து ஏப்பமாக போய்த்துரும். ஏப்பமா போகும்போதும் பேட் ஸ்மெல்ல போகுமான்னு சொல்லி பார்த்தா அதுவும் வாசனையாகத்தான் இருக்கும். அதுவும் கெட்ட வாடை இல்லாம வாசனையாக இருக்கும். அப்ப டொய்லெட் போற பிரச்சனையும் இருக்காது.
யோசிச்சு பாரு, இங்கே தான் வந்து ஏப்பம் போகும்போது பேட் ஸ்மெல்லாக இருக்கும், தூரியங்கெல்லாம் சாப்பிட்டா கிட்ட இருக்க முடியாது, அந்த மாதிரி லெவலில் தான் ஏப்பம் போகும். ஆனால் அங்கே எப்படி இருக்கும்னு கேட்டால் அந்த ஸ்மெல் கூட எப்படி அது வந்து நல்ல ஒரு அந்த கெட்ட வாடை இல்லாமல் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, அங்கே அந்த சளி பிரச்சனையும் இருக்காது, மூக்கு சிந்தனம் உண்டோ எச்சி துப்பனம் உண்டோ அந்த தேவையும் இருக்காது. ஒரு நியாயம் தானே, ஒரு சொர்க்கத்துக்குள்ள ஒருத்தனை அனுப்பிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் என்ஜாய் பண்ண விட்டுட்டு வேண்டியத்தை குடிக்கலாம் வேண்டியத்தை சாப்பிடலாம்னு இருந்துட்டு அங்கே சளி பிரச்சனை வந்தான்னு சொன்னா தாங்குமா? எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நோய் இருந்தான்னு சொன்னா செட் ஆகுமா? அதனால அந்த பிரச்சனையும் அல்லாஹ் இல்லாம ஆக்கிட்டான். நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், பார்த்தா நல்ல ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கணும் மாதிரி இருக்கும், நல்ல கூலை போட்டு இந்த ஹீட்ல வந்து நல்ல கூழ் குடிச்சா அல்ல நல்ல ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு மனசு சொல்லும். கிட்டும் போக மாட்டோம். ஏன்? இந்த டைம்ல வாயில வச்சான்னு சொன்னா அடுத்த நாள் சளிதான், அடுத்த நாள் சளி பிரச்சனை வரும், தலைவலி வரும், பேச இல்லாம போகும், நிறைய பிரச்சனை வரும். நாங்களே லிஸ்ட் போட்டு வச்சுக்கிட்டு தொட்டுறதும் கிடையாது. சின்ன புள்ள ஐஸ்கிரீம் கேட்கும், வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன்? கொடுத்தான்னு சொன்னா சளி வந்துடும். அப்ப சளி பிரச்சனைன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனை மனுஷனுக்கு. அதனால அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க சொர்க்கத்துல வேண்டியதை என்ஜாய் பண்ணலாம், உங்களுக்கு நோய் வராது, சளி போன்ற நோய் பிரச்சனை இருக்காது, காரி எச்சி துப்புற பிரச்சனை எதுவுமே இருக்காது. சொர்க்கத்துக்குள்ள என்ன செய்யலாம், நீங்க வந்து தாராளமாக பிரகாசமாக அங்க வந்து என்ஜாய் பண்ணலாம் என்ற செய்தியை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சொர்க்கவாசிகளுடைய தோற்றம், சொர்க்கவாசிகளோட தோற்றம் இருக்குதானே, அது வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாள் இருந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் அது மறுபடியும் அது ரிஃப்ரெஷ் ஆகி ஒரு நல்ல ஒரு இன்னும் இன்பமான இன்னும் ஒரு அழகான தோற்றத்தில் வரக்கூடிய செட்டப் நல்லா வச்சிருப்பான். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தியும் வந்து முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. சொர்க்கவாசிகள் வந்து வெள்ளிக்கிழமைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்க ஒரு கடை தெரு இருக்கும், மார்க்கெட். நம்ம உள்ள சொல்றதா இருந்தேன்னு சொன்னா ஒரு மார்க்கெட். வெள்ளிக்கிழமை சொர்க்கவாசிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா எல்லாருமே அந்த மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு போவாங்க. சந்தைக்கு போய் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காத்தொன்று படும், ஒரு காத்தொன்று அடிக்குமா. ஒரு காத்தொன்று அடிச்ச உடனேயே அவங்களோட முகத்திலையும் அவங்களோட உடம்புலையும் வந்து அந்த மணல் காத்தோட சேர்ந்து படும். பட்ட உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே இருந்ததை விட இவங்களுடைய தோற்றம் வந்து அழகா இன்னும் அழகா மாறி இருக்கும். அந்த காத்து பட்டு அந்த மணலும் இதுவும் ட்ரெஸ்ஸுக்கு சேர்ந்து அப்படி பட்ட உடனேயே இருந்ததை விட பொலிவும் அழகும் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இவங்க இப்படியே என்ன செய்வாங்கன்னு சொன்னா வீட்டுக்கு போவாங்க. அங்க வீட்டம்மா இருக்கிறாங்க, மனைவி, அதை தனியாக விளங்கப்படுத்த வேண்டியிருக்கு. அங்குள்ள மனைவிமார் எப்படி எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய மனநிலை கல்வி எப்படி இருக்கும், நிறைய சம்பவங்கள் இருக்குது அது. அப்போ வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்கே ஊர்லின்கள் தானே இருப்பாங்க, மனைவின்னு வச்சுக்கோங்க. இப்போ கூப்பிட்டு பார்த்துட்டு, என்னங்க நீங்கள் போனதை விட இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க, போகும்போது நீங்கள் இப்படி இருக்கலையே, இப்போ வந்து இவ்வளோ அழகாக இருக்கீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்ட உடனே இந்த நாமளும் நம்ம சொர்க்கவாசியாக தானே இருக்கணும், அப்போ நம்ம என்ன ஆன்சர் பண்ணுவோம்னு சொன்னால், நம்ம அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் வெளியே போகும்போது நீங்கள் இருந்ததை விட நீங்களும் அழகாக இருக்கிறீங்க, நாங்கள் போயிட்டு வரும்போது இப்படி அழகா வந்த மாதிரி நாங்கள் போயிட்டு வார கப்புக்குள்ள நீங்களும் அழகாகிட்டீங்க என்று சொல்லி சொர்க்கவாசிகள் பதிலளிப்பார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த மனைவிமார் என்ன எப்படி நடந்து கொள்வாங்க என்ற விஷயம் தனியாக நான் ஒரு டாபிக் எடுத்து பேசுவோம். இதில் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, சொர்க்கவாசிகளுடைய தோற்றம் இருக்குது இல்லையா, அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி பஜாருக்கு போயிட்டு வரும்போது அப்கிரேட் ஆகும். ஒரே டைப்ல இருக்க மாட்டான். போயிட்டு ஒரு காத்தொன்னு படும், பட்டோடனே நம்ம முகத்துல வந்து அப்படியே மணல் படுறதோட சேர்த்து உடம்பு என்ன அப்படியே இருந்ததை விட அழகாக மாறும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தேன்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமாரும் அதை சொல்லுவாங்க, என்னங்க போனதை விட அவ்வளோ அழகா திரும்ப வந்துட்டீங்க. இவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நீங்களும் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இருந்ததை விட அழகா இருக்கிறீங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு பாசத்தோட அன்போட அங்க பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையே வராது. அதை நான் என்ன எப்படின்றத பின்னாடி விளங்கப்படுத்துவேன். அந்த அளவுக்கு வந்து சொர்க்கத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி கொண்டு சொர்க்கத்தில் இருப்பாங்க. பாராட்டுதல்ன்றதும் அது ஒரு தனி விஷயம், பல தடவை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். கணவன் மனைவிக்கு மத்தியில் பாராட்டி கொள்றது வந்து உலகத்திலேயும் செய்ய வேண்டிய வேலை. மனைவியை பார்த்து நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்றதும், கணவனை பார்த்து மனைவி நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்றதும், இதெல்லாம் இன்னைக்கு சொல்லிப்படாத, பேசிப்படாத, பாராட்டப்படாத விஷயங்களாக இன்றைக்கு மாறிட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்றதுக்கு அனுமதி வழங்கிய ஒரு செய்தி என்ன? கணவன் மனைவிட்ட சொல்லக்கூடிய பொய். உண்மையிலேயே அழகு இல்லாட்டி அழகுன்னு சொல்ல வேண்டியதுதான். உண்மையிலே என்ன சரி ஒன்று சமைச்சு தந்து டேஸ்ட் இல்லாட்டி நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். அது அல்லாஹ் வந்து பொய் சொல்றானே என்றெல்லாம் குற்றம் முடிக்க மாட்டான். நம்மளும் அதுல மட்டும் உண்மையா இருந்துருவாங்க. என்ன சரி ஒன்று சமைச்சு தந்த உடனே உடனே அது உப்பு போதா, அவன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க என்ன கொமெண்ட் வரும்னு சொல்லி. அதுல நம்ம ஆளுங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே இருக்காது. அவ்வளவு சத்தியவாதிகளாக உண்மைவாதிகளாக இருப்பாங்க. அப்படியே முகத்தில் அடிச்சு சொல்லி விட்டுருவாங்க, டேஸ்ட் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்ப இங்கேயும் என்ன செய்யணும்னு சொன்னா பாராட்டணும். அங்க ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். அங்க ஆட்டோமேட்டிக்காலே நாங்க போய் சொல்லி கொடுத்து கவுன்சிலிங் பண்ணி நீங்க கணவனை பாராட்டுங்க, மனைவி கணவனை பாராட்டுங்கன்னு சொல்ல தேவையில்லை. மனைவி ஆட்டோமேட்டிக்கா சொல்லுவாங்க அங்க இருக்கிறார்கள், ஷா போனதை விட சூப்பரா இருக்கிறீங்க. இவங்களும் சொல்லுவாங்க, நாங்க போகும்போது இருந்ததை விட நீங்க சூப்பரா இருக்கிறீங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க என்று சொல்லக்கூடிய செய்தியை வந்து சொல்லி காட்டுறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள நுழையும் போது சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அந்த வயதில்லை, அவங்க வந்து வயசாளிகளெல்லாம் இருக்க மாட்டாங்க, இளைஞர்களாக தான் இருப்பாங்க. சொர்க்கத்துக்குள்ள போனா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு தானே இருக்கணும். கிழவனாக இருந்தான்னு சொன்னா என்ஜாய் பண்ணலாமா? கிழவியாக இருந்தான்னு சொன்னா என்ஜாய் பண்ணலாமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி, ஒரு வயசான ஒரு கிழவி, நம்ம ஸ்டைலில் சொல்றதா இருந்தா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து சொர்க்கத்தில் நுழையிறதுக்கு, நான் சொர்க்கவாசியாக இருக்கிறதுக்கு எனக்கு துவா கேளுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எப்படி சொர்க்கவாசியாக முடியும், நீங்களாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்றாங்க. இந்த அம்மாவுக்கு சரியான கவலை, என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே ரசூல்லா, நம்ம வந்து சொர்க்கத்துக்கு எப்படி போறேன்னு சொல்லி பார்த்து சொல்லிட்டாங்களே. ரசூல்லா சொல்றாங்க, வயசாளியெல்லாம் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்றாங்க. உடனே ரிட்டர்ன் வந்து ஆயிஷா நாய் சொல்றாங்க, என்ன ரசூல்லா நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, இந்தம்மா மனசு கவலைப்படுமா இல்லையா? இப்போ ரசூல் உண்மையை தானே சொன்னேன், வயசாளிகள் வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகும்போது அவங்க குமரிகளாக மாறி அவங்க என்ன செய்வாங்கன்னா சொர்க்கத்துக்கு போவாங்க. வயசாளிகளுக்கெல்லாம் அங்கே சொர்க்கத்தில் இடம் கிடையாதுன்றத வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கிழவிகளாக இருந்தாலும் கிழவன்களாக இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போகும்போது அவங்களோட வயசு வந்து டவுன் கிரேட் ஆகி தான் என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்குள்ள போவாங்க. அங்க போய் அதே வயசுல தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கண்டினியூ பண்ணுவாங்க. வயசாளிகளாக கிழவன் கிழவிகளாக சொர்க்கத்தில் இருக்க முடியாது என்றதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப வந்து சொர்க்கவாசிகள் வந்து சொர்க்கவாசிகளோட தோற்றம் எப்படி இருக்கும் என்றதை வந்து இந்த செய்திகளை வச்சு நமக்கு புரிந்து கொள்ள முடியுது. இன்னும் சொல்ல போனா இங்க மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. நான் அழகா இருக்கிறேன், நீங்க அழகா இல்லை, இல்லை நீங்க அழகா இருக்கிறீங்க, நான் அழகா, எல்லாம் ஒரே மாதிரி தான். எல்லாருமே பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி, எல்லாருக்கும் ஆற்றலோட, எல்லாருக்கும் சக்தியோட, எல்லாருக்குமே நோய் இல்லாம எல்லாருமே என்ன செய்வாங்க, பெர்ஃபெக்டா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய தூதர் இதை புரிந்து கொள்றதுக்கு இன்னொரு சம்பவம், அந்த சொர்க்கவாசிகளுடைய தோற்றம் எப்படி எல்லாம் அல்லாஹ் சேஞ்ச் பண்ணுவான் அப்படின்றத புரிஞ்சு கொள்றதுக்கு இன்னொரு சம்பவம் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாள்ல வந்து தீர்ப்பளிக்கப்படும் நரகவாசிகள் நரகத்துக்கு போவாங்க, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போவாங்க. போன உடனே அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, அவனுடைய ரஹ்மத்தால் அவனுடைய கருணையால என்ன செய்வான்னு கேட்டா, கொஞ்சம் பேர் அல்லாஹ் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவான். நான் பொதுவாலே சொர்க்கத்துக்கு போறதை பொறுத்த மட்டும் நல்லா நம்ம புரிஞ்சு கொள்ளணும், எங்களுடைய திறமையால நாங்க செஞ்ச நல்ல காரியங்களை லிஸ்ட் போட்டெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாம் எதுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறத்தான், அல்லாஹ்வுடைய கருணையை பெறத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோமே தவிர, தான தர்மங்கள் எல்லாமே அதுக்கு தானே தவிர, யாழ்லா நான் இவ்வளோ பண்ணிட்டேன், இவ்வளோ தொழுது, இத்தனை ரக்கா தொழுது இருக்கேன், அதனால எனக்கு சொர்க்கத்தை தான் இப்படி கணக்கு பார்த்தேன்னு சொன்னா அல்லாஹ் தந்த நியமத்துக்கு நாங்கள் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டோம். அல்லாஹ் நமக்கு தந்த நியமத்துக்கு லிஸ்ட் போட்டோம்னு சொன்னா ஒரு தூசி கூட நாங்கள் அவனுக்கு செஞ்சிருக்க மாட்டோம். அப்ப எப்படின்னு கேட்டா அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம சொர்க்கத்துக்கு போகவே முடியாதுன்றாங்க. வலா அந்த யா ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் யார் சொல்ல, நீங்களுமா எங்களை விட்டுருங்க, நாங்க வந்து ஓகே முன்ன பின்ன தான் இருப்போம், அல்லாஹ்வுடைய தூதராச்சே, நீங்களும் வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வச்சு தான் சொர்க்கம் போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்கு அதான் நிலைமை. இல்லா ஐயத கம்மதனி அல்லாஹு பி ஃபதுலின் வ ரஹ்மத்தின், அல்லாஹ் அவனுடைய கருணையால் என்னை அரவணைத்துக் கொண்டாலே தவிர எனக்கும் சொர்க்கம் போக முடியாது, அல்லாஹ்வுடைய கருணையை வச்சு தான் சொர்க்கம் போகணும் ரசூல சொல்றாங்க. அப்ப சொர்க்கவாசிகள் எல்லாம் அல்லாஹ் கருணைப்பட்டு ஆல்ரெடி ஒரு செட் அனுப்பி விட்டுருவான், நரகவாசிகளை வந்து நரகத்துக்கு போட்டுருவான். இப்ப அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவன்னு சொன்னா அதுல அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா கொஞ்சம் பேரை ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். அது எப்படிப்பட்ட ஆட்கள்? இந்த அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காம உலகத்துல வேற வேற பாவங்கள் செஞ்சுட்டு நரகத்துக்கு போயிருப்பாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி போன லிஸ்ட் இருக்குதா இல்லையா? இதுல கொஞ்சம் பேர் அல்லாஹ் ஃபில்டர் பண்ணுவான். எப்படி சொல்லுவான்னு கேட்டா அல்லாஹ் மலக்குமாருக்கு ஆர்டர் போடுவான், யாருடைய உள்ளத்துல ஒரு தீனார் அளவு ஈமான் இருக்குதோ நரகத்திலிருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, பொழைச்சி போட்டும்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், சான்ஸ் ஒன்று கொடுத்துருவான். அப்ப வந்து மலக்குமார் எடுத்து போட்டுருவாங்க. யாருடைய உள்ளத்துல அரை தீனார் அளவு ஈமான் இருக்குதோ அவங்களே நரகத்திலிருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, அவங்களும் ரிலீஸ் ஆவாங்க. அதுவும் முடிஞ்சிட்டு கடைசியா அல்லாஹ் சொல்லுவான், யாருடைய உள்ளத்துல கடுகளவு ஈமான் இருக்குதோ அவனே நரகத்திலிருந்து எடுத்துடுங்க. அப்ப எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க இவனுக்கு கடுகளவு உள்ளத்துல ஈமான் இருக்குது என்பதை எதை வைத்து கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னா, பி அசரி சுஜூத், சஜதா செஞ்ச அடையாளம் இருக்குது, இதை வந்து நரக நெருப்பு தீண்டாது. உடம்ப ஃபுல்லா நெருப்பு வந்து எல்லாத்தையுமே அழிச்சு போட்டிருக்கும். சஜதா செஞ்ச அடையாளம் இருக்குமே, நெற்றி பகுதிகள், முழங்கால் பகுதிகள் சஜதா செஞ்சதுனால தழும்புகள் வந்திருக்கும். இந்த தழும்பை வந்து நரக நெருப்பு தீண்டாது. அப்ப அந்த கடுகளவு ஈமான் இருக்கிறத கூட எதை வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னா, இவன் தொழுகையாளி, உலகத்துல யாரெல்லாம் தொழுகையாளியா இருந்தானோ அவனை அதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இப்ப யாருடைய உள்ளத்துல கடுகளவு ஈமான் இருக்குதோ அவன் கூட தொழுகையாளியா தான் இருப்பான். தொழாதவனுக்கு கடுகளவும் ஈமான் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அதை வச்சு அந்த சஜிதா செஞ்ச அடையாளத்தை வச்சு அப்படி நரகத்திலிருந்து தூக்கி எடுத்தேன்னு சொன்னா நரக நெருப்பு தீண்டி அப்படியே காஞ்சி கறிக்கட்டமா இருப்பான். என்ன தெரியுமா? இப்ப இவனை சொர்க்கத்துக்கு போடணும். சொர்க்கத்துக்கு போடலாமா? சொர்க்கத்தில் இருக்கிறார்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க ஆல்ரெடி நல்ல பிரகாசமா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்துல அப்படியே வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தேன்னு சொன்னா அப்கிரேட் ஆகி புதிய புதிய தோற்றத்துல அப்டேட் ஆகி இருப்பாங்க. இவனை கொண்டு போய் அதுக்குள்ள போடலாமா? அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான்னு கேட்டா, மா உல் ஹயான்னு சொல்லக்கூடிய ஒரு நீரோட இருக்குது, அதுக்குள்ள அப்படியே ஒரு தாட்டு தாட்டி எடுப்பாங்க. எடுத்தேன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நதியோரங்கள்ல எப்படி பயிர் செழிப்பாக வளருமோ அதே போல இவனுடைய தோற்றமும் அழகாக வரும். இவனுடைய தோற்றமும் அந்த சொர்க்கவாசிகளை போல வருவாங்க. அதற்கு பின்னாடி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவனை வந்து சொர்க்கத்துக்குள்ள போடுவாங்க. அப்ப சொர்க்கத்துக்குள்ள என்ட்ராகிறதா இருந்தேன்னு சொன்னா அந்த தோற்றம் வந்து அழகானதாக பிரகாசமானதாக அவ்வளவு அழகாத்தான் என்ன செய்வாங்க, சொர்க்கவாசிகள் இருப்பாங்க என்பதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை வைத்து புரிந்து கொள்ள முடியும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்களே அவர்களுடைய மனநிலை, இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி, பொறாம, குரோதம் எக்கச்சக்கமா இருக்கும். ஒருத்தர் நல்லா வந்தான்னு சொன்னா சிரிச்சு கதைச்சு பேசிட்டு இருப்பான், மனசுள்ளுக்கு என்ன இவன் இப்படி வந்துட்டானேன்ற மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வனஸஅனா மாஃபி சுதூரிஹிம், அவர்களுடைய உள்ளத்துல மின் கில்லின், இந்த குரோதத்தை வந்து அல்லாஹ் இல்லாமாக்கிட்டான். சொர்க்கவாசிகளோட உள்ளத்துல வந்து குரோதம் இருக்காது. இஹ்வானன், அவங்க வந்து சகோதரத்துவமா எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அலா சுருரின் முத்தகாபிலின், கட்டில சாய்ந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பார்க்குற மாதிரி இருந்துக்கிட்டு சகோதரத்துவத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி சாஞ்சுக்கிட்டு சொர்க்கத்துல இருப்பாங்க. உள்ளத்துல வந்து எந்தவித குரோதமும் இருக்காது. அவனுக்கு அப்படி இருக்குது இவனுக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லி எந்த விதமான குரோதமும் இருக்காதுன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லி காட்டுறான் இந்த செய்தியை. அப்ப சொர்க்கவாசிகளுடைய மனநிலை குரோதம் இல்லாத விதத்துல என்ன செய்யும் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள்ளுக்கு போகணுமா இல்லையா? எப்படி என்ட்ராகிறது? சொர்க்கத்துக்குன்னு சொல்லி வாசல்கள் இருக்குது. அதே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு வந்து 8 வாசல்கள் இருக்குது. அந்த 8 வாசல்கள்ல வந்து ஒவ்வொருத்தர் அவங்களோட தகுதிக்கேற்ற மாதிரி வாசல்களால நுழைவாங்க. ரையான்னு சொல்லி ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசல்ல வந்து நோன்பாளிகள் அந்த வாசல் வழியா உள்ளுக்கு போவாங்க. அதே போல தொழுகையாளிகளுக்கு வந்து பாபு சலா, அந்த அந்த தொழுகை சம்பந்தமான வாசலால அவங்க உள்ளுக்கு என்ட்ரு ஆகுவாங்க. ஜிஹாது செஞ்சவங்க அந்த வாசலால் அவங்க வந்து என்ட்ரு ஆகுவாங்க. இப்படி யார் யார் எதை செஞ்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சதக்கா செஞ்சவர்கள் சதக்கான்ற வாசலால் உள்ளுக்கு போவாங்க. இப்படி ரசூலா சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு 8 வாசல்கள் இருக்குது. 8 வாசல்லையும் ஒவ்வொருத்தர் அந்த நன்மை, நோன்பு பிடிச்சவங்க ரையான்ற வாசல், தர்மம் கொடுத்தவங்க வந்து சதக்கான்ற வாசலால போவாங்க. இது எதுக்குன்னு கேட்டா அவர்களுடைய அந்த குவாலிட்டியை வந்து சிறப்பிக்கிறதுக்காக வேண்டி. ஒருத்தர் வந்து தான தர்மம் நிறைய செஞ்சிருப்பார், அல்லாஹ்வுடைய பாதையில நிறைய தர்மம் கொடுக்கக்கூடிய ஆளாக இருப்பார். அவரை அல்லாஹ் சிறப்பிக்கிறது, அவர் வந்து அதுல ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் மாதிரி இருப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி அவர் ஒண்ணுல வந்து ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறார். அப்ப அவரை வந்து வரவேற்கும் போது, சொர்க்கத்துக்குள்ள அனுப்பும் போது அவர் ஒரு கொடையாளின்றதை வந்து எல்லாருக்கும் விளங்கக்கூடிய விதத்துல, தெரியக்கூடிய விதத்துல சதக்கால வாசலாக அவங்களுக்கு வருவாங்க. பார்க்கல ரைட், இவர் தான் உலகத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி அள்ளி கொடுத்தவங்க. ஏன்னா நிறைய எல்லார்ட்ட எல்லா தன்மையும் இருக்காது. சில ஆட்கள் தொழுகையில முன்ன பின்ன இருப்பாங்க, சில ஆட்கள் நோம்புல முன்ன பின்ன இருப்பாங்க, மற்ற மற்ற காரியங்கள் செய்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். அப்ப எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா செய்யறவங்க குறைவாக இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவன் அல்லாஹ்க்காக வேண்டி உயிர் தியாகம் செஞ்சவங்க அவன் அந்த வாசலால் உள்ளுக்கு போவான். இப்படி ஒவ்வொருத்தரை சிறப்பிக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு வாசல்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த வாசலும் எவ்வளவு பெருசுன்னு சொன்னா அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு சொர்க்கத்தினுடைய வாசலுக்கும் இன்னொரு வாசலுக்கும் மத்தியில் உள்ள கெப் தூரம் எவ்வளவு பெருசாக இருக்கும் என்று சொன்னா, மக்காவுக்கும் ஹிஜ்ரான்னு சொல்லக்கூடிய ஏரியாவுக்கும் இருக்கக்கூடிய தூரம், அல்லது மக்காவுக்கும் பஷராவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொலைவு தூரம் வந்து அந்த சொர்க்கத்துக்கு வாசல்களுக்கு மத்தியில் இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அவ்வளவு பிரம்மாண்டமான வாசலாக இருக்கும். அப்ப எல்லா வாசல் வழியாகவும் விரும்பிய வாசல் வழியாகவும் உள்ளுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்டா அதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து அந்தந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இபாதத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யலாம், அந்த வாசல் வழியாக போக முடியும். விரும்பிய வாசல் வழியாக போறதுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லி தராங்க. அது என்ன சந்தர்ப்பம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் ஒருத்தர் ஒழு செஞ்சு முடிஞ்சிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹுன்ற இந்த துஆவை நீங்க ஓதுனீங்கன்னு சொன்னால் சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்படும். உங்களுக்கு விரும்பிய வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ள போக முடியும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சந்தர்ப்பம்னு பாருங்க. ஒவ்வொரு வாசல், சதக்கா வாசல் போகணுமா, ரையாண்ட வாசலால போகணுமா, அந்தந்த வேலைகளை செஞ்சாட்களுக்கு தான் அது வழியாக போகலாம். சிலருக்கெல்லாம் கொடுக்குற ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, ரைட் ஓகே, உங்களுக்கு விரும்பிய வாசல் நீங்களே வாசலை செலக்ட் பண்ணி நான் இந்த வாசல் வழியா போகணும் என்று நினைச்சு நீங்க போகணுமாக இருந்தேன்னு சொன்னா ஒழு செஞ்சுட்டு இந்த துவா ஓதுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. இதை ஓதுனீங்கன்னு சொன்னா 8 வாசல்கள் திறக்கப்படும். நீங்க விரும்பியதை செலக்ட் பண்ணி போக வேண்டியதுதான். அப்ப சொர்க்கத்தினுடைய வாசல்களுடைய அமைப்பு இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யறது? சொர்க்கத்துக்குள்ள நுழைய வேண்டியதுதான். சொர்க்கத்துக்குள்ள போனேன்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள வந்து அங்க சலான் சொல்லி வரவேற்கிறதாக இருக்கட்டும், சொர்க்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய இன்பங்கள் அது எப்படி எப்படி இருக்குது, அதுல நிறைய படித்தரம் எல்லாம் இருக்குது. சொர்க்கத்துல வந்து ஒரே படித்தரம் ஒரே குவாலிட்டி இல்லை, ஆளுக்காள் வந்து அவங்களுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு quality, first class, business class, economic class இருக்குமா இல்லையா, அந்த மாதிரி சொர்க்கத்திலே நல்லா வச்சிருப்பான். அவங்க அவங்களோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து பிசினஸ் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் போறாண்டா வசதி வாய்ப்பு இருக்கணும். அங்க வந்து ஹை குவாலிட்டி அடையணும்னு சொன்னா இந்த உலகத்துல நீங்க நல்ல இபாதத்துகள் அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழ்ந்திருக்கணும். அப்படி வாழ்ந்தேன்னு சொன்னா ஆக ஏழையாக இருந்தாலும் என்ன செய்யலாம், அதை வந்து அனுபவிக்க முடியும். அது என்னென்ன மாதிரி, அதே போல அங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி துணைவியர்கள் அல்லாஹ் தருவான். அந்த துணைவியர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களை பற்றி வர்ணிக்கிறதுக்கு தனி ஒரு நாள் பேசக்கூடிய அளவுக்கு செய்திகள் இருக்குது. அது கட்டாயமா பேசப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஏன்னா நேற்று சொன்ன மாதிரி நமக்கு என்ன கிடைக்க இருக்குதுன்றதை தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா அதை நோக்கி எங்களுடைய பயணம் கரெக்டாக போயிட்டு இருக்கும். எங்களுக்கு என்னதான் கிடைக்கும்ன்றே தெளிவில்லாமல் இருந்தா, எங்களுடைய இலக்கு என்ன, எங்களுக்கு கிடைக்க போற கிஃப்ட் என்னன்னே தெரியான்னு சொன்னா எங்களோட வேலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். எங்களோட வேலை இதுதான் இதுதான் எனக்கு கிடைக்க போற கிஃப்ட், அது இன்னின்ன மாதிரி எல்லாம் இருக்கும்னு தெரியும் போது அதை அடையிறதுக்காகவே நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
அந்த மாதிரி அதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொர்க்கத்தில் ஒவ்வொன்றையும் விளங்கப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய துணைவியர் எப்படி இருப்பாங்க, அவங்க அவங்களுடைய செட்டப் என்ன, அவங்களுடைய மனநிலை என்ன, எல்லாத்தையும் விளங்கப்படுத்துகிறாங்க. அங்குள்ள மாளிகைகள் வீடுகள் எப்படி இருக்கும், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு தெளிவுபடுத்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் இருந்து இன்னும் சொர்க்கத்துக்குள்ள என்னென்ன இன்பங்கள் இருக்குது, எப்படி எப்படி எல்லாம் அதை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம்ன்ற செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாளைய தினம் பார்க்கலாம் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.